Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு மூணு விதமான ஒரு பிரச்சனை பற்றி, அதாவது நீங்கள் கமெண்ட் பண்ணிடுறதை பற்றியும், அது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து இந்த மாதிரி வெள்ளைப்பூச்சி மாதிரி வர பூச்சியை வந்து எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணுறது. வெள்ளைப்பூச்சி மட்டும் இல்லை, எல்லா பூச்சியுமே இந்த ஒரு ஃபெர்டிலைசரே போதும். இது பூச்சிங்களுக்கு மட்டும் இல்லை, செடியோட க்ரோத்துக்குமே நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து ஒரு மூணு விதமான உரத்தை சேர்த்து இந்த லிக்விடை வந்து ரெடி பண்ணுறோம். இது வந்து ஒரே நாளில் ரெடி பண்ணலாம். சிம்பிளாக வந்து ஜஸ்ட் நம்ம ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ரெடி பண்ணி செடிங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த செடி பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ துளுத்து வந்துக்கிட்டே இருந்தது நம்ம கொடுத்த உரத்தில். ஆனால் ஒரு மாதிரி இந்த வெள்ளைப்பூச்சி மாதிரி வந்து அந்த மொக்குலேயும் சரி துளிர்லையும் சரி, மெயின் பார்த்தீங்கன்னா அந்த துளிரில் தான் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி வர பார்த்து என்ன ஆகும்னா அந்த துளிர் வந்து அதுக்கு மேலே க்ரோத்தும் ஆகாது. சப்போஸ் மொக்கு வருதா இருந்தால் அந்த மொக்குமே வந்து பூவாக பூக்காது, அப்படியே வந்து கருக ஆரம்பிச்சிடும். அந்த பூச்சி இதில் தெரியும்னு நினைக்கிறேன். இது இந்த எறும்பால தான் மேக்ஸிமம் வரும். இந்த எறும்பு கூட உங்களுக்கு போல தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த எறும்பால தான் மேக்ஸிமம் இந்த சப்பாத்தி பூச்சி மாதிரியே இருக்கும் இந்த வெள்ளை பூச்சி சொல்கிறது. இது வேற மாதிரி. ஓகேங்களா? அந்த அந்த பூச்சியோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதுவுமே எறும்பால தான் வரும். இது வந்துச்சுன்னா அந்த செடியோட க்ரோத் அப்படியே சுத்தமாக டவுன் ஆகிடும். இது தெரியும், நல்லா துளிர் வந்துட்டு இருந்தது. மொக்கு வர ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூச்சி மட்டும் இல்லை, இந்த ஃபெர்டிலைசரில் கண்ட்ரோல் ஆகுறது ஆல் ஓவர் டோட்டலாக. இப்போ வந்து மழை காலம் வர ஆரம்பிச்சிச்சு இல்லைங்களா? அதனால கீழே அந்த மண்ணில் வர பூச்சியும் சரி, அது இல்லாமல் செடியில் எந்த பூச்சி வந்தாலும் சரி, ஓகேங்களா, எல்லாமே கண்ட்ரோல் ஆகிடும். உங்களுக்கு இந்த மொக்கை பார்த்து பார்க்க பார்த்து தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து மொக்கு வந்துட்ட பிறகு இந்த பூச்சி வந்ததுனால அந்த மொக்கு வந்து அதுக்கு மேலே க்ரோத்தே ஆகலை. ப்ளஸ் வந்து புது துளிருமே எடுக்காது. அது இந்த செடியிலேருந்து அப்படியே டேரெக்டாக அடுத்தடுத்த செடிக்கு வந்து போயிட்டே இருக்கும். பக்கத்து செடி நல்லா வந்து இந்த மாதிரி க்ரோத் இருந்தாலுமே அந்த செடிக்குமே அப்படியே போக ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம இந்த இலை பூச்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வெட்டுக்கிளி அந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிலாம் வந்து இந்த இலையை வந்து கடிச்சு சாப்பிட்டு போயிடும். இப்போ அந்த பூச்சியுமே இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இந்த லிக்விட் வந்து இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஈஸியாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இதை ரெடி பண்ணுறது ஆகிறது காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா தான் ஆகும். டோட்டலாக ஒரு இருபதுலேருந்து முப்பது செடி வரைக்குமே அந்த லிக்விட் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்டை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பிரியாணிக்கு இந்த மாதிரி நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணுறது வந்து பட்டை இல்லைங்களா. இது வந்து ஒரு ரெண்டு துண்டு மட்டும் எடுத்துக்கிறோம். நம்ம வந்து டோட்டலாக எல்லா செடியுமே கவர் பண்ண போகிறோம். அதனால் இந்த பீஸே போதும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி வைக்கிறோம். அந்த ஒரு லிட்டர் தண்ணி வந்து ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு குறைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு மட்டும் இதை கொதிக்க விட போகிறோம். இந்த பட்டை மட்டும்தான் இதில் போடுறோமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. இதில் வந்து ஒரு அடிஷ்னலாக இன்னும் ரெண்டு பொருளையும் ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அது எந்தெந்த டைமில் ஆட் பண்ணணும், எந்தெந்த குவான்டிட்டியில் ஆட் பண்ணணுன்றதை வீடியோ வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த ரெண்டு பட்டையுமே வந்து சின்ன சின்னதாக வந்து உடச்சி போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த எசன்ஸ் வந்து கீழே இறங்குறதுக்கு வந்து சீக்கிரமாக இருக்கும்.
ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் டீ தூள் இல்லை காஃபி தூள் எது வச்சுருந்தாலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டு விட்டுங்க. நல்லா ஒரு இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். ஓகேங்களா? அந்த எசன்ஸ் வந்து இறங்குறது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவு கொதிக்க பார்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஆற வச்சுட்ட பிறகு தான் இன்னொரு பொருளையும் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த டைமில் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நல்லா வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஃபுல்லாக வந்து ஆற வச்சிருங்க. தண்ணியில் வந்து கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம செடிக்கு ஸ்ப்ரேவும் பண்ண போகிறோம், கீழே போ ஊற்ற போகிறதுனால தண்ணி வந்து ஃபுல்லாகவே வந்து ஆறணும். ஓகேங்களா? இது இந்த மாதிரி இறக்கி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். ஓகேங்களா? இது மஞ்சத்தூளோட யூஸ் நம்ம ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு வீடியோ மேக் பண்ணியிருக்கோம், இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும்ன்ட்டு. ஓகேங்களா? அதனால் மஞ்சத்தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கையால் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட சூடே தெரியக்கூடாது. அந்த எசன்ஸ் வந்து நல்லா இறங்கியிருக்கும், பட்டையில் இருந்த எசன்ஸ்லாம். இந்த அளவுக்கு எடுத்துட்ட பிறகு நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஓகேங்களா? சின்ன சின்ன டஸ்ட் இருந்தாலும் போய் அடைச்சிக்கிச்சுன்னா அந்த நாசில் வந்து அடைச்சிக்கும். அதனால் ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கிறோம். சப்போஸ் நீங்கள் வந்து கீழே மட்டும் ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம். இந்த லிக்விட் வந்து நம்ம ஒரு ஒன்னே கால் லிட்டர் பக்கம் ரெடி பண்ணியிருந்தோம். அதனால் வந்து இதில் தண்ணி எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு இதை வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ப்ளஸ் வந்து மண்ணுலேயும் ஊற்ற போகிறோம். அந்த மண்ணில் ஊற்ற போகிறது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, மண்ணில் வந்து எந்த பதத்தில் இருக்க பார்த்து அந்த தண்ணி வந்து ஊற்றணும், தண்ணி வந்து தினமும் ஊற்றணுமா, அது எப்படி ஊற்றணுன்றது கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதையுமே இந்த வீடியோவிலே காட்டுறேன். ஓகேங்களா? மண்ணோட ஈரம் எந்த அளவுக்கு இருந்தால் எப்போ தண்ணி ஊற்றணும், எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றணுன்றது அதையுமே பார்ப்போம். ப்ளஸ் வந்து இந்த லிக்விட் வந்து எப்படி நம்ம வேருக்கு ஊற்றுறது அதையுமே பார்ப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த பூச்சியை வந்து இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ண பார்த்து நல்லா வந்து ஃபோர்ஸ் கொடுத்து அந்த துளியில் அடிங்க. அப்படியே வந்து சின்ன சின்னதாக ஒன்று ரெண்டு இருந்தாலும் அந்த கையை வச்சு அந்த ஈரத்துல வந்து கீழே தள்ளி விட்டிங்கன்னா போயிடும். ஓகேங்களா? இது வந்து ஒரு ரெண்டு டைம் கொடுத்தீங்கனாலே இது வந்து சுத்தமாக வந்து க்யூர் ஆகிடும். ஒரே டைமில் க்யூர் ஆகாது கண்டிப்பாக. மறுபடியும் அந்த எறும்பு என்ன பண்ணும், மேலே வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்க தான் ஆரம்பிக்கும். இந்த பூச்சை பொறுத்த வரைக்கும் மற்ற பூச்சி எல்லாமே வந்து இதுலேருந்து ஓடிடும். சப்போஸ் இருந்தாலுமே ஓடிடும், இல்லைன்னா வராத இருந்துடும். இந்த பூச்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு டைம் அடிச்சா தான் இது கிளியர் ஆகும். ஓகேங்களா? சப்போஸ் அது இருக்கிற மாதிரினா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கையாலே அதை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அந்த தண்ணி நீங்கள் பட்ட உடனே அது வந்து ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் நீங்கள் கையால் இப்படி தொட்டாலே போதும், அந்த பூச்சி அப்படியே கீழே விழ ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச வரைக்கும் வந்து ஸ்ப்ரேயரை வந்து நல்லா ஃபோர்ஸ் கொடுத்து அடிங்க. செடியோட எல்லா பக்கமுமே வந்து படணும். ஒரு இலை கே கேப் இருந்தாலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி எடுத்துகிட்டு போய் அந்த எறும்பு வைக்க ஆரம்பிச்சிடும். மேக்ஸிமம் எல்லா பூச்சியுமே இது கவர் ஆகிடும். இந்த வாசனைக்கு வந்து பூச்சி எதுவும் வராது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம அடிஷ்னலாக அந்த டீ தூள், மஞ்சள் தூள்லாம் வேறு யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? இது ரெண்டுத்தையுமே தனித்தனியாக யூஸ் பண்ணாலும் நல்லா ஒரு ரிசல்ட் வரும். ஏன்னா நம்ம டீ தூள்ன்றது துளிர் வந்து வர துளிர் வந்து நல்லா வந்து க்ரோத் வரும், செந்துளிராக வரும். துளிர் எடுக்காத இடத்துல கூட துளிர் வர ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் மஞ்சத்தூளோட ரிசல்ட்டை நீங்கள் ஆல்ரெடி நான் வீடியோ போன வீடியோ அதான் அப்லோட் பண்ணேன்னு நினைக்கிறேன். இல்லை அதோட ரிசல்ட் இந்த செடி தான் பார்த்துருந்தோம். நல்ல ஒரு க்ரோத் வந்திருந்து. அதனால் இது மூணுத்தையுமே ஒன்றா கலந்து கொடுக்க பார்த்து நமக்கு வந்து ஒரு பூச்சி வெரைட்டியாகவுமே யூஸ் பண்ணும். அது இல்லாமல் செடியோட க்ரோத்துக்குமே நல்லா ஒரு பூஸ்டராக இருக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் வந்து எல்லா செடியுமே நல்லா கவராக வர மாதிரி அடிங்க. இந்த செடி அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வர மாதிரி இருக்குது.
மேக்ஸிமம் வந்து செடியை வந்து தண்ணி ஊற்றுறதோட மட்டும் விட்டுறாதீங்க. எல்லா செடியும் வந்து ஏதாவது பூச்சி வந்து அட்டாக் ஆகிருக்கா, இல்லை வேறு ஏதாவது வைரஸ் நோய் ஏதாவது வந்திருக்கா அப்படின்ட்டு ஃபுல்லாக செடியை வந்து வாட்ச் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசரோ இல்லை அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஃபெர்டிலைசர் கொடுத்து அதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு வந்து தெரியும். ஏன்னா நான் ஒரு ரெண்டு நாள் பக்கம் இதை பார்க்காத விட்டதுனால தான் செடி வந்து ரொம்ப, இந்த செடி ரோஸ் செடின்னு மட்டும் இல்லை, எல்லா செடியிலுமே பார்த்தீங்கன்னா இலைலாம் வந்து ஒரு மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக போட ஆரம்பிச்சிச்சு. நம்ம முன்ன பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த புழுவும் அந்த வெட்டுக்கிளியும் வந்து இலையெல்லாம் ஃபுல்லாக கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூச்சி பார்த்தீங்கன்னா மேலே ரோஸ் செடி மட்டும் இல்லை, கீழே வந்து நம்ம ஒரு பாரிஜாதம் பூ வச்சுருந்தோம் அந்த செடி, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த நுனி அந்த துளிர் வந்த இலை ஃபுல்லாகவே வந்து அந்த பூச்சி வந்து அரிச்சு அடிச்சிச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் சரிங்களா. இதுக்கப்புறம் இருக்கிற இந்த மாதிரி இலையை வச்சு காப்பாற்றலான்ட்டு தான் இதையுமே ஸ்ப்ரே பண்ணது. இதாவது இமீடியட்டாக ரெடி பண்ணது. நம்ம வந்து ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணி கூட ஒரு ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணால் அது இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது இப்போதைக்கு நம்ம ரெடி பண்ண டைம் இல்லாததுனால வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தது உடனே அந்த லிக்விடை ரெடி பண்ணியாச்சு. மேக்ஸிமம் வந்து எந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒன்ஸ் அந்த பூ ஏதாவது இருந்தாலோ இல்லை காஞ்சி போன ஸ்டெம் இருந்தாலும் அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணுங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை பற்றி பார்க்க வந்தோம் இல்லைங்களா, எந்த மாதிரி டைமில் தண்ணி ஊற்றணுன்ட்டு. ஜஸ்ட் அந்த மண்ணை வந்து நீங்கள் கிளறி விட பார்த்து அதோட ஈரம் வந்து தெரியும் சரிங்களா. இந்த மண்ணை அள்ளி காட்டுறேங்க. இந்த மண்ணோட ஈரம் வந்து உங்கள் கையில் எடுக்க பார்த்தே தெரியும். இந்த அளவுக்கு ஈரம் இருக்குதுன்னு பார்த்து நீங்கள் தண்ணி ஊற்ற தேவையில்லை. இது வந்து நான் நேற்று ஊற்றின தண்ணி, அதனால் இன்றைக்கி அதாவது ஒன்றை விட்டு ஒரு நாள் மட்டும் தான் இது தண்ணி ஊற்றுறேன். இப்போ இதே இந்த பாட்டை கிளறி பார்த்தாலுமே ஈரம் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதில் தண்ணி ஊற்ற ஊற்ற என்ன ஆகுன்னா ஈரம் அதிகமாகி ட்ரைனேஜ் சப்போஸ் பிளாக் ஆச்சுன்னா செடி வந்து சாக ஆரம்பிச்சிடும். இந்த ஈரம் பார்த்து நீங்கள் தண்ணி ஊற்றவே தேவையில்லை. இப்போ இதே இது இந்த ஈரம் பார்த்தீங்கன்னா ஓகே, ஓரளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றலாம். இதுவுமே ஊற்ற தேவையில்லை. இது எதுக்கு நாம் இப்போ ஊற்ற போகிறோம்னா அந்த லிக் ரெடி பண்ணி வச்சுருக்க லிக்விட் வந்து கொடுக்குறது மட்டும்தான் நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ அந்த ரெண்டு பாட்டில் இருக்கிற செடியில் நம்ம இதை கொடுக்க முடியாது. ஆனால் இந்த மண்ணுக்கு நம்ம கொடுக்கலாம் சரிங்களா. அதனால் ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் கொடுக்க போகிறதா இந்த செடிக்கு மட்டும் கொடுக்குறோம். அதனால் மண்ணோட ஈரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணியோ இல்லை ஃபெர்டிலைசர் கொடுக்குறதா இருந்தாலோ அதுக்கேற்ற மாதிரி மட்டும் கொடுங்க. நீங்கள் எந்த ஃபெர்டிலைசர் கொடுத்தாலுமே இந்த மாதிரி பூ வந்து நல்லா பூத்து போயிருக்குன்னா அதை வந்து அப்படியே செடியிலே விட்டுறாதீங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்த ஃபெர்டிலைசர் வந்து கொடுத்தீங்கன்னா அந்த கட் பண்ணி எடுத்துலேருந்து துளிர் வர ஆரம்பிக்கும். இல்லை மேக்ஸிமம் வந்து அதை கீழே விழுறதுக்கு முன்னாடியாச்சும் கட் பண்ணி எடுத்துருங்க. சப்போஸ் பூத்த உடனே கட் பண்ணலனாலும் கீழே விழுறதுக்கு முன்னாடி கட் பண்ணி எடுத்துருங்க. இல்லை அதே மாதிரி இந்த காஞ்சி போன ஸ்டெம் இருந்தாலும் அதையும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டா தான் உங்களுக்கு அடுத்து துளிர் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும்.